அவன் இங்கே தான் இருக்கானா? எப்பா எப்பா
என்னம்மா திங்ஸ்லாம் வாங்கிட்டீங்களா? அதான் கேஷ் உங்ககிட்ட கொடுத்துருந்தேனே, கொடுத்துட்டீங்களா? இல்லை இது கொடுக்கணுமா? நான் எக்ஸ்ட்ரா ஏதாவது அமௌண்ட் ஆயிடுச்சா?
எப்பா எப்பா ராமகிருஷ்ணா, எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. நீயே வந்து உள்ள பாரு, கொஞ்சம் கொஞ்சம் உள்ள வாயா.
என்னம்மா என்னைக்கு இல்லாமல் ஒரு மாதிரி பேசிட்டு இருக்கீங்க, என்னாச்சு?
எப்பா ராமகிருஷ்ணா உள்ள வாப்பா, என்னால் ஒன்றும் சொல்ல முடியல. நீயே வந்து பாருப்பா, அப்பதான் தெரியும். என்னால் நம்ப முடியல, நம்பாமே இருக்க முடியல.
என்ன அம்மா இப்படி ஒரு மாதிரி பேசிட்டு இருக்காங்க, என்னாச்சுன்னு தெரியலையே. இன்னைக்கு இப்படி அம்மா பேச மாட்டாங்களே. சரி என்னன்னு உள்ளதான் போய் பார்க்கலாம்.
ஆயா சாமி, உள்ள வந்து பாரியா.
சரி வாங்கம்மா.
அருணுக்கு வேற என்ன ஆச்சுன்னு தெரியல. கால் பண்ணி பேசுவோமா? எப்படி என்ன பேசுறதுன்னு தெரியலையே. நம்ம கால் பண்ணி தான் விஷால் அண்ணா வேற வந்தாங்க. அதுலேயும் அவன் என் மேலே ரொம்ப கோவமாக இருப்பான். இந்த டைம் கால் பண்ணால் அவனுக்கு என்ன சுத்தமாக பிடிக்காம போயிடும். இருந்தாலும் மனசு கேட்க மாட்டேங்குதே, அவன்கிட்ட பேசணும்னு தோணுது. ஆனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ஒரே குழப்பமாக இருக்குது.
என்ன இவ ஒரு மாதிரி உட்காந்துருக்குறா, என்ன யோசனையில் இருக்கான்னு தெரியல. ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் கேட்டால் எடுத்துகிட்டு வந்திருக்கேன், என்ன கூட கண்டுக்காம என்ன யோசனையில் உட்காந்துருக்கான்னு தெரியல. எம்மாடி எம்மாடி பூஜா, அடியே இங்கே பாரு.
சொல்லுங்கம்மா.
என்னம்மா ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் கேட்டேனம்மா, அதை எடுத்துகிட்டு வந்திருக்கேன், சாப்பிடலையா? ஏன் ஒரு மாதிரி உட்காந்துருக்க, என்னாச்சு? தலை எதுவும் வலிக்குதா?
ஆ ஆமாம்மா, கொஞ்சம் லைட்டாக தலைவலிக்குதுமா, வேற ஒன்றும் இல்லைம்மா.
இதை சாப்பிட்டுட்டு அம்மா போய் காஃபி எடுத்துகிட்டு வரேன், குடிச்சேன்னா சரியாக போயிடும், சரியா?
ஆ வச்சுட்டு போங்கம்மா, நான் சாப்பிட்டுக்கிறேன். இப்போதைக்கு எனக்கு சாப்பிடணும்னு தோணலை.
என்ன நீ ஆளே சரியில்லையே, என்னாச்சு? என்ன இருந்தாலும் சொல்லு அம்மா கிட்ட.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, கொஞ்ச நேரம் என்னை தனியாக விடுங்க, எனக்கு சரியாயிரும். தலைவலினால அப்படி இருக்குது. நீங்கள் வச்சுட்டு போங்க, நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன்.
எங்களை அடக்கிறதுக்கு தாண்டி நீங்களாம் பிறந்திருக்கீங்க. சரி வச்சுட்டு போகிறேன், முடிஞ்சா சாப்பிடு, இல்லாட்டி வை, உன் தம்பி வந்து சாப்பிட்டுக்கட்டும்.
சாரிம்மா, மனசு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குமா, அதான் உன் மேலே கோவப்பட்டேன்.
என்னது சின்னவன் வந்ததுலேருந்து ரூம்லேயே அடைஞ்சு கிடக்குறியா, என்னன்னு தெரியலையே.
டேய் விஷால், நான் யாருன்னு தெரிஞ்சு என்கிட்ட மோதிட்டேல, உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன். ஆர்த்தி எனக்கு கிடைக்காட்டியும் பரவாயில்ல, ஆனால் உனக்கு கிடைக்க விட மாட்டேன். என்ன பண்றேன்னு மட்டும் பாருடா, நீ ரொம்ப வருத்தப்படுவ. அந்த நாள் வரும் கண்டிப்பா, அப்போ புரியும்டா என்னோட வலி உனக்கு என்னன்னு.
ஏய் கிளவி, எவ்வளோ நேரம் சாப்பாடு எடுத்துட்டு வசிக்கிறான்?
ஏ வந்துட்டேன்டா, என்னடா கத்திக்கிட்டே இருக்கிற?
இந்த களியை கிண்ட எவ்வளோ நேரமா உனக்கு? ஆ,
ஏண்டா இந்த வயசான காலத்தில் நான் எவ்வளோ வேலை செய்கிறதே பெருசு. உன் பொண்டாட்டிக்காரி போனவ அவ்வளோதான், வரவே இல்லை இன்னும். எவ்வளோ வேலையை நானே செய்கிறது? ஆ கூட மாட நீ ஏதாச்சும் வேலை செய்கிறியா?
ரெண்டு பேர் தான் நம்மளை அடிச்சுட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் போய் எப்படி கூப்பிட்டு வர முடியும்?
ஏடா இந்தா நல்லா கொட்டிக்கோ. டேய் பரமா, என்னடா உன் பொண்டாட்டி போனவ அப்படியே போயிட்டா? இங்கே எல்லா வேலையும் என்னால் பண்ணிட்டு இருக்க முடியாது, மரியாதையாக போய் கூட்டிட்டு வா.
நம்பிக்காரு கொலை வெறியில இருக்கான். இப்பெல்லாம் போய் நான் கூப்பிட்டேன்னா அவ்வளோதான், கொலை கூட பண்ண தயங்க மாட்டாங்க. கொஞ்ச நாளைக்கு நம்ம பொறுமையா தான் இருக்கணும், அப்பதான் நமக்கு நல்லது.
ஆமாம் ஆமாம், அவன் இருக்கிற கொலவெறியில் நம்மளை கொன்னுக்கிட்டு போனால் கூட போயிடுவான். ஏன்னா நம்ம கொஞ்ச நஞ்ச கொடுமையாக பண்ணோம் அவளை, எல்லாமே ஏமாற்றி அவங்க கிட்ட வாங்கிட்டோம். போலீஸ்லாம் போய் கம்ப்ளைண்ட் பண்ணாங்கன்னா அவ்வளோதான், நம்ம ஜெயிலுக்கு தான் போக வேண்டியதாக இருக்கும். கொஞ்ச நாள் அடங்கியே இருப்போம், அதுதான் நல்லது நமக்கு.
இந்த வேக்கியானெல்லாம் எங்களுக்கு தெரியும், நீ ஒழுங்கா மூடிக்கிட்டு வேலையை பாரு.
டேய் பெத்த தாயின்னு உனக்கு கொஞ்ச நாச்சும் மரியாதை இருக்காடா?
அதெல்லாம் நீ சின்ன வயசுலயே ஒழுங்கா வளர்த்துருக்கணும். அதுக்கு இப்ப நான் ஒன்றும் பண்ண முடியாது.
நீ எது வாங்கலையா வள்ளியக்கா? அட என்ன தடி, ஆல்ரெடி வீட்டில் அவ்வளோ பாத்திரம் கிடக்கு. இனி பிள்ளைங்களுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணாதான் புதுசாக பாத்திரம் வாங்கினடி. அது வரைக்கும் போதும், இருக்கிற பாத்திரமே போதும்டி. ஆமாம் ஆமாம், எனக்கு கல்யாணத்துக்கு கொடுத்த பாத்திரமே அவ்வளோ இருக்குக்கா. அதனால தான் நானும் எதுவும் வாங்கலை, சும்மா சுற்றி பார்த்துட்டு போகலான்ட்டு தான் வந்தேன் நானும். ஆமாம் ஆமாம், உனக்கு தான் ரெண்டு ரெண்டு செட்டு அவங்க அம்மா வாங்கி கொடுத்துட்டாங்களே ஒத்த பிள்ளைன்ட்டு. நீ உன் பிள்ளைக்கே அதை கொடுக்கலாம். ஆமாக்கா ஆமாம், அடுத்துல என் குழந்த பிறந்தா அவளுக்கு தான் இதெல்லாம். ஆமாம், யூஸ் பண்ணாத திங்ஸ்லாம் புதுசாக அப்படியே உன் லாப்பில் போட்டு வச்சிரு. கட்டி போட்டு வச்சுட்டேன்னா அது பாட்டுக்கு கிடக்கும் எத்தனை வருஷம் ஆனாலும். ஆமாக்கா, அப்படிதான்க்கா போட்டு வச்சிருக்கேன். சரி, எங்கே வசந்தி வாங்கிட்டாளா? இனிமே அவ கூட தான் இருக்காளோ? ஆமாக்கா, ரெண்டு பேர் அங்கே முன்னாடி தான் இருக்காங்க. சரி வாங்க, நம்ம அந்த பக்கம் அப்படியே போகலாம்.
அத்தை எனக்கு ஜூஸ் வாங்கி தாங்க அத்தை.
ஓ வாங்கி கொடுக்குறேன் அத்தை, வா நம்ம முன்னாடி போகலாமா?
ஆ சரிங்க அத்தை.
நாலு மணிக்கு வந்த வண்டி கடைக்குள்ள இப்போ எட்டு மணி ஆயிடுச்சு. நாலு மணி நேரம் ஆயிடுச்சுடி. எப்படி போச்சுன்னே தெரியல டைமு. செம கால் வலிக்குதுடி.
ஆமாம் நிமி, வீட்டில் இருந்தால் கூட இவ்வளோ கால் வலிக்குமான்னு தெரியல. இந்த கடைக்கெலாம் வந்தால் சரியான கால் வலி. நம்மளே அறியாமல் எவ்வளோ நேரம் நடக்கிறோம் என்ன?
ஆமாடி, அப்படிதான். சரி, திங்ஸ் எல்லாம் முன்னாடி கொடுத்துட்டல பில் போடுறதுக்கு?
ஆமாடி, பாக்ஸ் போட சொல்லிட்டேன். பாக்ஸ் போட்டால் தான் நமக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். அதான் முன்னாடி கொடுத்துட்டேன். கேஷ் மட்டும் நம்ம பேமெண்ட் பண்ணிவிட்டு அப்படியே போயிடலாம்.
ஆ சரிடி.
ஓ இந்த பிள்ளை இங்கே தான் இருக்கா? சரி சரி, கூட யாரும் வந்திருக்காங்க போல இருக்குது. ஐயா ஐயா ராமகிருஷ்ணா வாயா.
என்ன இந்தம்மாவா? கொஞ்ச நேரம் முன்னாடி நம்மளை பார்த்து ஷாக் ஆகிட்டு தாமரை தாமரைன்னு சொல்லிட்டு போனாங்களா, அவங்க தானே?
ஐயா ராமகிருஷ்ணா, இந்த பொண்ணு பாரியா, உனக்கு பார்த்தா எப்படி தெரியுது?
இது யாரு? யாரையோ கூட்டிகிட்டு வந்திருக்காங்க.
தாமரை.
என்னாச்சு? இவரும் இப்படி தான் சொல்கிறாங்க. ஐயோ, இவங்களுக்கு எப்படி சொல்லி புரிய வைப்பேன்னு தெரியலையே. அவங்க நினைக்கிற பொண்ணு நான் இல்லை.
ஐயா பாத்தியா, நான் சொன்னேல, இங்க பாரு, தாமரை தான்.
ஆ ஆமாம்மா, தா தாமரையே தாம்மா. அம்மா அ- அம்மா, த தாமரை தாமரை எப்படி இருக்க? என்னை விட்டுட்டு எப்படி போன நீ தாமரை?
இவர் பார்த்தா ஹஸ்பண்டோட எம்டி ஆர்கே சார் மாதிரி இருக்கே. இவர் எதுக்கு வசந்தியை பார்த்து ஷாக் ஆகணும்? அவங்க அம்மாவும் என்னன்னு தெரியலையே. வசந்தி, இவங்களை உனக்கு எதுவும் தெரியுமாடி? ஏன் ரெண்டு பேரும் உன்னை பார்க்க வந்திருக்காங்க? உன்னை பார்த்துன்னு இவ்வளோ ஷாக் ஆகுறாங்க?
அதான் இனிமே எனக்கும் தெரியல. அந்த அம்மா கொஞ்ச நேரம் முன்னாடி என்னை பார்த்துட்டு போனாங்க. இதே மாதிரி தான் ஷாக் ஆனாங்க. தாமரை தாமரைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஒருவேளை என்ன மாதிரி அவங்க இருப்பாங்களாட்டு இருக்கு தெரிஞ்சவங்க, அதனால இருக்குமோ?
இரு, என்னன்னு கேட்டு பாரலாம். Hello, excuse me sir, R K sir, R K sir.
R K சாரா? இவர் யாரடி?
ஏ, உன் தம்பியோட எம்டி இவர் தாண்டி.
ஓ அப்படியா? Sir sir.
ஆ இவங்க ஒன்றும் தாமரை கிடையாது, தாமரை மாதிரி இருக்காங்க அவ்வளோதான். நீ எதுவும் நினச்சி இது பண்ணிக்காத. அவ தான் இறந்து போயிட்டாளே, அப்புறம் எப்படி உயிரோடு இருக்க முடியும் சொல்லு?
ஆமாய்யா, இருந்தாலும் இந்த பிள்ளைய பார்த்தேன்னு எனக்கு தாமரை ஞாபகம் வந்துருச்சு. ஒரு நிமிஷத்துல அவளே வந்துட்டாலும் நினைச்சேன்யா. அதான்யா என்னால் நம்ப முடியல, நம்பாம இருக்க முடியல. அதனால தான் ஏன் உன்னை கூட்டிட்டு வந்தேன்.
நான் உங்ககிட்ட சாரி சொல்லணும், பாவம் கன்ஃபியூஸ் ஆயிருப்பாங்க.
ஆமாய்யா. அம்மாடி மன்னிச்சுக்கம்மா, என்னோட மருமக மாதிரி நீ இருந்தியா, அதாம்மா கொஞ்சம் ஒரு மாதிரி ஆயிட்டேன், மன்னிச்சுக்கடிமா.
ஐயோ அம்மா, ஏன் இப்படிலாம் பேசுகிறீங்க பெரிய வார்த்தைலாம்? நீங்கள் போய் எதுக்குமா என்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்? அப்படிலாம் எதுவுமே இல்லை, பரவாயில்லம்மா.
சாரிங்க, நானும் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும். நானும் தெரியாம என்னோட ஒய்ஃப்னு நினச்சி ஒரு மாதிரி ஷாக் ஆயிட்டேன். என்னோட ஒய்ஃப் இப்போ உயிரோட இல்லை. ஸோ ஒரு ஒரு டூ மினிட்ஸில் ஒரு மாதிரி ஆயிடுச்சுங்க, மன்னிச்சுக்கோங்க.
Sir it's okay sir. Siva உங்கள் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறான்ல, அவனோட சிஸ்டர் தான் நான். இவங்க வந்துட்டு விஷ்ணு சார் இருக்காங்கல்ல, அவங்களோட ஒய்ஃப் இவங்க. ஸோ ஒர்க் கொடுத்ததுக்கு உங்களுக்கு தான் சார் நான் thanks சொல்லணும்.
ஆமாம் சார், விஷ்ணு இருக்காங்கல்ல, அவரோட ஒய்ஃப் தான் நான்.
அப்படியே சிஸ்டர், விஷ்ணு என்னோட ஃப்ரெண்டு தான்.
ஓ அப்படியா சார்? ஃப்ரெண்டுன்னு இது வரைக்கும் அவர் சொன்னதே இல்லையே என்கிட்ட.
ஆ அவன் பெருசாக சொல்லிக்க மாட்டான், அதனால தான் இருக்கும்னு நினைக்கிறேன். விஷ்ணுவோட ஒய்ஃப்னா நீங்கள் எனக்கு தங்கச்சி மாதிரி தான். ஸோ நீங்கள் என்னை அண்ணான்னே கூப்பிடலாம், சரிங்களா?
ஆ ஓகேங்கண்ணா. இவ அண்ணான்னு கூப்பிடலாமா?
இல்லை வேண்டாண்டிம்மா, நீ மட்டும் அண்ணான்னு கூப்பிடு, அந்த பொண்ணு கூப்பிட வேண்டாம். ஏன்னா என் மருமக மாதிரி இருக்கா, கொஞ்சம் ஒரு மாதிரி சங்கட்டமாக இருக்குமா, அதனால வேண்டாம். சாருனே கூப்பிடட்டும் அந்த பொண்ணு.
இல்லை இல்லை, அப்படிலாம் இல்லை, உங்களுக்கு என்ன விருப்பமோ அதே மாதிரி கூப்பிட்டுக்கோங்க, சரிங்களா?
It's okay sir, நான் சாரனே கூப்பிட்டுக்கிறேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
மன்னிச்சுக்கடிமா, ஒரு நாள் வாங்க. அம்மாடி நீங்களும் வாங்கம்மா, வீட்டுக்கு வாங்க ஒரு நாள், சரிங்களா? சாப்பிட்டு போவீங்க.
ஆ கண்டிப்பாக வரணும் ரெண்டு பேரும், சரிங்களா?
சரி, நாங்கள் கிளம்புறோம்.
ஆ ஓகேங்கண்ணா, நீங்களும் வீட்டுக்கு வாங்க மறக்காமல். பக்கத்தில் தான் இருக்குங்க வீடு. ஒரு நாள் கண்டிப்பாக வாங்க. நான் ஹஸ்பண்ட்டை சொல்கிறேன், அவர் கூட்டிகிட்டு வரட்டும். சரிங்களாண்ணா?
சரிடிம்மா, போயிட்டு வரேன். உன்னை பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம்மா.
ஆ சரிங்கம்மா, உங்களை பார்த்ததுல எனக்கும் சந்தோஷம்மா.
சரி அம்மா, வாங்க போகலாம்.
ஆ போகலாம், ஏன் வா போகலாம். அம்மாடி, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சாம்மா?
ஆ கல்யாணம் ஆயிடுச்சுமா, ஒரு குழந்த இருக்கா.
ஓ அப்படியாம்மா, சரி சரிம்மா சரிம்மா. சரி ஒரு நாள் வாங்க பேசலாம், சரியா?
ஆ சரிங்கம்மா, கண்டிப்பாம்மா.
சரி வரேம்மா. சே கல்யாணம் ஆகாமல் இருந்தால் கூட இந்த பிள்ளையவே கல்யாணம் பண்ணி வைக்கலாம். கல்யாணம் வேற ஆயிடுச்சே. ச்சே கடவுளே, என் மருமக மாதிரி பிள்ளைய காட்டிட்டு இப்படி சோதிக்கிறியப்பா, என்னப்பா முருகா. சரி நடக்கிறது தானே நடக்கும். அவளே மருமகளாக திரும்ப வந்தா சந்தோஷமாக தான் இருக்கும். சரி விஜயா, ரொம்ப பேராசைப்படாத. கடவுள் ஏதாச்சும் ஒரு வழியை காட்டுவார்னு நினைக்கிறேன். சரி பார்க்கலாம்.
பரவாயில்ல, நல்லா பேசுகிறாரு எம்டி. சரிடி வாடி கிளம்பலாம், டைம் ஆச்சு.
செல்லக்குட்டி அழாதம்மா, என்னாச்சும்மா? அழக்கூடாதுடி தங்கமே, அழக்கூடாது. செல்லக்குட்டில நீங்கள். என்னாச்சு மது, ஏன் அழுதுட்டு இருக்கான் சின்ன பையன்? அத்தை என்னன்னு தெரியல அத்தை, நான் ரொம்ப நேரமாக சமாதானப்படுத்திட்டே இருக்கேன், அழுதுகிட்டே இருக்கான் அத்தை. என்ன பண்ணுறதுன்னு எனக்கே தெரியல அத்தை. சாப்பிடவும் மாட்டேங்கிறான். ஐயோ என் பட்டுக்குட்டிக்கு என்னாச்சு? எறும்பு எது கடிச்சிருச்சாமா? வயிறு எதுவும் வலிக்குதோ பிள்ளைக்கு? அதான் எனக்கு ஒன்றும் தெரியல அத்தை, ஆனால் அழுதுகிட்டே இருக்கான் அத்தை. குடுமா, நான் வச்சிருக்கேன் கொஞ்ச நேரம், என்னன்னு தெரியல பார்க்கலாம். அத்தை இவன் இப்படி அழுதுட்டே இருக்கிறது எனக்கு கஷ்டமா இருக்கு அத்தை, எனக்கு அழுகையா வருது அத்தை. இல்லடிம்மா சரியாயிரும், நீ கவலைப்படாம இரு. எனக்கும் தான் கவலையா இருக்கு, சரியாயிரும். இல்லாட்டி நம்ம ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகலாமா? அத்தை கொஞ்ச நேரம் பார்க்கலாம், இல்லாட்டி ஹாஸ்பிட்டலுக்கு தான் அத்தை கூட்டிகிட்டு போகணும். அப்பாடி, ஒரு வழியாக கிச்சன் திங்ஸ்லாம் வாங்கிட்டு வந்து ஒரு வழியாக எடுத்து வச்சாச்சு. நாளைக்கு காலையில் சீக்கிரம் எழுந்திரிச்சு எல்லா வேலையும் பார்க்கணும், பால் வேற காய்ச்சணும்.
அக்கா அக்கா இங்கே தான் இருக்கீங்களா?
ஆ சிவா, இங்கே தான் இருக்கேன். கிச்சன் திங்ஸ்லாம் வாங்கிட்டு வந்தேன் இல்லையா, அதான் எடுத்து வச்சுட்டு இருந்தேன். சொல்லுடா, காஃபி எது வேணுமா வச்சு கொடுக்கவா?
அதெல்லாம் வேண்டாம்க்கா. சரி காலையில் எத்தனை மணிக்கா பால் காய்ச்சுறீங்க?
அது நல்ல நேரம் ஏழு டு எட்டு தான். எட்டு மணிக்குள்ளே பால் காய்ச்சினா போதும்டா.
ஆ ஓகேக்கா. வேறு ஏதாச்சும் திங்ஸ் வேணுமா, வாங்கிட்டு வரணுமா?
ஆமாம், இது என்ன கையில் வச்சுருக்க?
அக்கா இதை தான் கொடுக்க வந்தேன் பார்த்தீங்களா, பேசு வாக்கில் மறந்துட்டேன். இந்தாங்க்கா, இதில் ட்ரெஸ் இருக்குது உங்களுக்கும் யாழினிக்கும். நாளைக்கு போட்டுக்கோங்க சரிங்களா?
ஏய் நமக்கு இருக்கிற செலவில் நீ எதுக்குடா இதெல்லாம் வாங்கிட்டு வர? ட்ரெஸ் எல்லாம் இருக்குல்லடா.
அதெல்லாம் இருக்கட்டும்க்கா, ஃபங்க்ஷன் வியர் போடுற மாதிரி ட்ரெஸ் வேணும்ல, அதனால தான் வாங்கிட்டு வந்தேன். நாளைக்கு நீங்களும் யாழினியும் இதில் தான் போடுறீங்க எடுத்து, சரிங்களா?
ஏன்டா இப்படி வீண் செலவு பண்ணுற?
தான் தெரியாது, நாளைக்கு இந்த ட்ரெஸ் தான் போட்டாகணும் சரியா? நானும் விஷால் முன்னாடி அந்த மரத்தடியில் உட்காந்துருக்கோம்.
ஆ சரிடா, டைம் வேற ஆச்சு, ரெண்டு பேரும் தூங்குங்க.
இல்லைக்கா, கொஞ்ச நேரம் பேசிட்டு அதுக்கப்புறம் வரோங்க்கா.
ஆ சரிடா, நான் போய் தூங்குறேன். நாளைக்கு காலையில் சீக்கிரம் எந்திரிக்கணும்ல, எந்திரிச்சு கொஞ்சம் வேலைலாம் இருக்குது. பக்கத்து வீட்டுக்காரவங்களுக்குலாம் சொல்லியிருக்கேன். அந்த வள்ளிக்கா அவங்க பிள்ளைங்களுக்கு, அப்புறம் நிமி வீட்டில், அப்புறம் விஷால் வீட்டில் எல்லாருக்கும் சொல்லியாச்சு. நாளைக்கு எல்லோரும் வந்துடுவாங்கடா. மார்னிங் டிஃபனுக்கு இங்கே தான் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கும் சேர்த்து ரெடி பண்ணணும்ல, அதனால தான்.
ஓ அப்படியாக்கா, சரி. இப்போ வேறு ஏதாவது திங்ஸ் வேணும்னா சொல்லுங்கள். இப்போ வாங்க முடியாட்டியும் நாளைக்கு காலையில் சீக்கிரம் கூட போய் நான் வாங்கிட்டு வந்துடுறேன். சரிங்களாக்கா?
எல்லா திங்ஸ் வாங்கியாச்சுடா, இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை. தேவைப்பட்டால் நான் சொல்கிறேன், சரியா?
ஆ சரிங்கக்கா.
ஆர்த்தி, ஆர்த்தி, என்ன பண்ணிட்டுருக்க?
சும்மா தான்க்கா.
ஏண்டி என்னாச்சுடி? ஏதோ யோசனையில் இருக்க போல இருக்குது.
ஆடா ஆமாங்க்கா, இன்னைக்கு சரியான ஒரு சம்பவம் நடந்துச்சு.
என்னாச்சுடி அப்படி? எதுவும் ப்ராப்ளமா?
நான் கூட ஒருத்தன் லவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கான்னு சொன்னேன்ல, அந்த அமைச்சரோட பையன் அருண் இன்னைக்கு வந்து ரொம்ப ஓவராக பேசிட்டு இருந்தாக்கா. கல்யாணம் பண்ணிடுவேன், அப்போ தான் நீ அடங்குவ அப்படி இப்படின்னு ஓவராக பேசிட்டு இருந்தான். கரெக்டான டைமில் விஷால் வந்தாருக்கா. வந்து அவனை சரியாக அடிச்சிட்டாரு. அடிச்சு போட்டு பெரிய சம்பவமே ஆயிடுச்சுக்கா. அதான் நினச்சிட்டு இருந்தேன்.
ஐயோ, என்னடி இப்படி சொல்கிற? விஷாலுக்கு எதுவும் இல்லையே?
ஏச்சே, விஷாலுக்குலாம் எதுவும் இல்லைக்கா, அவன் தான் அடி வாங்கிட்டு போனான்.
அப்போ பரவாயில்ல. விஷாலு ஆ பயங்கரமான ஆளாக தான் இருப்பார் போல இருக்குதே.
ஆமாக்கா, நான் இவர் தீயாக கோபப்படுறாருக்கா. ஆனால் என்கிட்ட மட்டும் எப்படி இப்படி ஜாலியாக பேசுகிறாருன்னு தெரியல. எனக்குன்னு ஒன்றுன்னா எப்படி துடிச்சு போகிறத நினச்சா எனக்கு ரொம்ப ஷாக்காக தான்க்கா இருக்குது. ஆனாலும் கொஞ்சம் பயமாக இருக்குக்கா, அவன் ஏதாச்சும் விஷால பண்ணிடுவானோன்னுட்டு.
அப்படிலாம் நீ எதுவும் நினைக்காத, ஒன்றும் ஆகாது, சரியா?
அதான்க்கா, எதுவும் ஆகக்கூடாது. அதை தான் கொஞ்சம் திங்க் பண்ணிட்டு இருந்தேன், வேற ஒன்றும் இல்லைக்கா.
ஆ அம்மா சொன்னாங்க, நாளைக்கு காலையில் சிவா வீட்டில் வந்து பால் காய்ச்சுறாங்க. ஸோ அதனால் நம்ம ஒரு செவன் தேர்ட்டிக்கு இங்கேருந்து கிளம்புற மாதிரி இருக்கும். அங்கே போகணுண்டி.
ஓஹோ, உங்களால் பார்க்க போகிறீங்களோ? நானும் தான் யாரை பார்ப்பேன், விஷால் அங்கே இருப்பார்ல. ஸோ ஜாலி தான்க்கா, போகலாம் போகலாம், போயிட்டு வரலாம்.
ஆமாங்க மேடம், போகலாம் போகலாம். நான் இன்னைக்கு ஷாப்பிங் போயிட்டு வந்தேன்டி சிவா கூட. அவங்க அக்காவுக்கும் அக்கா பொண்ணுக்கும் ரெண்டு பேருக்குமே ட்ரெஸ் வாங்கி கொடுத்துட்டு தான் வந்தேன்.
ஆறா, சொல்லவே இல்லை. ஷாப்பிங்னா என்ன தானே கூட்டிகிட்டு போவேன், இப்போ என்ன சிவா கூட்டிகிட்டு போகிற?
ஏய், நீ மட்டும் என்ன விஷால் கூடலாம் போய் காஃபிலாம் குடிச்சிட்டு வந்திருக்க, சொன்னியா என்கிட்ட?
ஆ ஆ அது வந்து அவர் சமாதானப்படுத்துறதுக்காண்டி என்னை காஃபி ஷாப் கூட்டிகிட்டு போனார், அதனால நான் போனேன். ஆனால் நீ சொல்லியிருக்கணுமில்ல.
அடியே கள்ளி, உனக்கு வந்தால் ரத்தம், எனக்கு வந்தால் தக்காளி சட்னியா? சரி வா, போய் தூங்கலாம், டைம் ஆச்சு, காலையில் சீக்கிரம் எந்திரிக்கணும்.
ஆ ஓகேக்கா, வாங்க போகலாம்.
டே அருண், நீ எவ்வளோ பெரிய கொம்பனாக இருந்தாலும் எனக்கு நீ தூசி தாண்டா. ஆர்த்திக்கு மட்டும் ஏதாவது பிரச்சனை உன்னால் வந்துச்சு, விஷால நீ வேற விதமாக பார்ப்ப. ஜாக்கிரதையாக இருந்துக்கோ, அதுதான் உனக்கு நல்லது. இவன் என்ன நம்ம வந்தது கூட தெரியாம ஏதோ யோசனையில இருக்கான், கோமா வேற இருக்கான். டேய் மாப்பிள மாப்பிள.
விஷாலே, டேய் என்னாச்சுடா, ஏன் இவ்வளோ கோவமா இருக்க? டேய் அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, வாடா மாப்பிள்ள, சொல்லுடா. டேய் நீ வரதுக்கு முன்னாடி எவ்வளோ கோவமா இருந்த, என்ன நடந்துச்சு சொல்லு. இன்னைக்கு ஒரு சம்பவம் நடந்துச்சுடா, ஒருத்தனை அடிச்சிட்டேன் அதான். ஏய் என்னடா சொல்கிற, என்னாச்சு, உனக்கு எதுவும் இல்லையே? நமக்கு எப்போ காயம்பட்டிருக்கு, அடிக்கிறவனுக்கு தான் காயம்படும். இல்லைடா, ஆர்த்தியன் ஒருத்தன் ரெண்டு வருஷமாக டார்ச்சர் பண்ணிட்டு இருந்தான், நான் லவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு. இன்னைக்கு வந்து ஓவராக பேசிட்டு இருந்தான், கல்யாணம் பண்ணிப்பேன் அப்போ தான் நீ அடங்குவ, அது மாதிரி ரொம்ப ஓவராக பேசிட்டான் போல இருக்குது. அது எனக்கு பொறுக்கல, அதான் போய் அடிச்சு போட்டு வந்துட்டேன். அவன் என்னமோ பெரிய அமைச்சரோட பையனாமா, அமைச்சரோட பையனா பெரிய என்ன கும்பம் முளைச்சிருக்கோ, அந்த கும்பலை நம்ம தான் நறுக்கி விட்டுருவோமே, அதான் ஒரு தட்டு தட்டினேன். டேய் என்னடா இவ்வளோ விஷயம் நடந்திருக்கு, என்கிட்ட ஒன்றுமே சொல்லலை நீ. உன்கிட்ட சொல்கிற அளவுக்கு அவன் பெரிய ஒர்த்தே கிடையாதுடா, அதான் நானே அடிச்சிட்டேன். ஒன்றும் பிரச்சனை இல்லைடா, பார்த்துக்கலாம். சப்போஸ் இனிமேல் அவன் பிரச்சனை பண்ணானா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து அடிச்சிடலாம், அவ்வளோதான். சரிடா, ஏதாச்சும் பிரச்சனைனா சொல்லு, பார்த்துக்கலாம். ஆ சரிடா சரிடா. சரி ஓகே வா தூங்கலாம், காலையில் சீக்கிரம் எந்திரிக்கணும்டா. ஓகேடா மச்சி. ஏ லூசு, என்ன என்னையும் பார்த்துட்டு இருக்க?
சாரி ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் லவ் மூடுக்கு போயிட்டேன்.
இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் நம்புகிறோம்.
மறக்காமல் நம்ம வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாமா?
பாய்.